இந்த ராஜகிரி நடுவிளக்கு அம்மா அந்த திருவண்ணாமலை கிழக்கு தாயினை குந்தியதோர் கூவத்தூரு அங்காளி கோவில் கொண்ட மலையனூரு. அம்மா ஆத்தா விளையாடுறா, ஏ அம்மா விளையாடுறா. ஏ ஆத்தா விளையாடுறா, நம்ம அம்மா விளையாடுறா. காளியாக நீலியாக சூழியாக ஓடி வருகிறா. ஏ டாடா டாடா கோவிந்தா கோவிந்தா. அம்மா நடனமாடுறா தாயே நடனமாடுறா, நாங்கள் போத பூஜையிலே நடனமாடுறா.
தாயே நாணமாடுறா, நாங்கள் போடு பூஜையிலே நாணமாடிவா.
அம்மா நடனமாடுறா தாயே நடனமாடுறா, நாங்கள் போட பூஜையிலே காளி திருசூலி நடனமாடுறா. ஏ காளி திருசூலி நடனமாடுறா. நான் மனமோ சக்திய
நான் முடிக்கிறேன் கூட அனுப்பிச்சு விட்றேன். சொல்கிறாங்க தானே.
ஊத்துக்காடு அமர்ந்தவளா நடனமாடுறா, குதிரபலி கொண்டவளா நடனமாடுறா.
ஊத்துக்காடு அமர்ந்த வழி
கோவிந்தா
பலி கொண்ட வழி நாணமாடிவா.
ஏன் நடனமாடுறா தாயே நடனம். அம்மா முத்து குளிப்பவனே அடி உத்தமி பார்வதியே போடா போகடா.
உத்தமி பார்வதியே
அடி முத்து குளிப்பவனே அடி உத்தமி பார்வதியே கோவிந்தா.
முத்துக்குளி பவானி உத்தமி பார்வதியே.
அம்மா முத்து நல்ல முத்து குளிப்பவனே அடி உத்தமிய அம்மா ஓடி வரா அடி முத்து குளிப்பவனே.
ஆமா ஆமா
அம்மா கந்தன என்றவளா கருமாரி அனவளா, அந்த கந்தனையே கந்தனையே என்றவளா அடி கருத்தனல்ல கருத்தனம்மா.
ஆமா ஆமா.
அம்மா கொட்டு மூரத்தில கொக்கரிக்கோ வெப்பலையா, கொட்டு மூரத்தில கொக்கரிக்கோ வெப்பலையா. ஓ ஆகாயே ரூபமாக ஆடி வரும் அங்காளம்மா.
ஆகாய ரூபமாக ஆடி வரும் அங்காளம்மா.
ஆகாய ரூபமாக ஆடி வரும் அங்காளம்மா. அந்த ஆகா மண்ணளந்த காளியவள் மயானத்தில் சூறையிட மாசியில் தேரோட ஓடி வருகிறார். அங்கையர் கன்னியாம் என் அங்காள பரமேஸ்வரி மேல் மலையனூர் எல்லையில் ஓ அம்மா மஞ்சா போடவ கட்டி உயரமான அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, நடனமாடு அக்காளி அவ சுழலையாடி வராளா. ஏய் மஞ்சா போடவ கட்டி உயரமான அங்காளம்மா வராளா. வேப்பல சர்ரம் தொடுத்து வேதாந்த காளி அங்காளம்மா வராளா. அம்மா எரியுதம்மா உன் சுடல, உன் சுடல. மலையனூர் தேசத்திலே தேசத்திலே ஆனா எரியுதடா. அம்மா வரா அத்தா வரா ஆவேச காளி சுடலவன குரத்தி வரா. சுந்தரியால் ஆடி வரா. அம்மா அந்தரி சுந்தரி ஆதியாக நின்ற உமையே, இந்த அழகான கமலமுத்து கிராமத்தில் புகழோடு வாழ்பவளே என் தாயை தீப்பாஞ்சி அம்மா. அம்மா ஆறாரோ அம்மனுக்கு ஆரீரோ அம்மா ஆரீரோ அம்மா ஆரிரர் ஆரிரர் ஆரிரரோ
ஏழம்மா ஏழோ எரிராரோ அரிரி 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 ராரோ
அம்மா ஆரிரர் ஆரிரர் ஆரிரரோ.
அரிரி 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 ராரோ.
அம்மா தங்க தொட்டிலே என் தாயாரை கண்ணூர் அம்மா.
தொட்டிலே தாயாரை கண்டூரங்கி
அம்மா அம்மா மாணிக்க தொட்டிலே என் மாதாவை கண்ணுறந்தா.
மாணிக்க தொட்டிலே மாதாவை கண்ணுறங்கி
அம்மா ஆரிரர் ஆரிரர் ஆரிரரோ. அம்மா ஈச்ச நல்ல குறக்குடையே எடுத்து வந்தா மாய குரத்தியாக. தண்ணி தண்ணி. அவ ஈச்ச குறக்குடையே அவ எடுத்தால சக்தியாக.
கூடையே எடுத்தால தட்டியாக
அம்மா தள்ளாடி தள்ளாடி தானும் நடந்தா. அம்மா தள்ளாடி தள்ளாடி தானும் நடந்தா. அந்த தாய நூரை போய் அடைந்தா.
ஊரை போய் அடைந்தார்.
ஆறாரோ அம்பிகை ஆரீரோ ஆரீரோ நமதோ கோவிந்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம்.
இந்த பாமர மக்களுக்கு படையக்கூடிய பரம உமா மகேஸ்வரி இச்சாசக்தி நானாசக்தி கிராசக்தி மலைமகள் கலைமகள் மலைமகள் காஞ்சிலே காமாட்சி மதுரை மீனாட்சி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மேல்மலை அங்காள பரமேஸ்வரி இந்த எல்லையிலே தீர பிறந்ததால் தீ பாஞ்சாலி அம்மன்.
கோவிந்தா கோ. அம்மா அழகான ஊரிலே புகழோடு வாழ்ந்திருக்கும் தீப்பாஞ்சி அம்மா சருண நல்ல அம்மா சருணம் அம்மா அடி சரு அடி சருண நல்ல அம்பிகைய சருணம் அம்மா அடி சருணம் அம்மா சங்கரிய என் தாய நீ சருணம். அம்பாள் அம்பாள்
அம்மா தாயே
அம்மா வாடையிட்டு வாடையிட்டு நான் அழைக்க அம்மா வாழ அழைக்க
சூரியன் வந்துடுச்சு, சூரியன் வந்துடுச்சு.
வாரும் அம்மா.
அம்மா தாயே உலகால முயவளே அம்மா,
மகளே
சக்தி ஒன்று சமயம் 16 விளங்கக்கூடிய அன்னை
சமயம் 16.
ஒரு செல்லு தாங்க போட முடியாதா?
தீப்பாஞ்சம்மா தாயே, எங்களின் குடும்பத்தின் நிலைமையை பார்த்தாயா?
நாலு செல்லு எடுக்கணுமா? அவங்க தனித்தனியாக இருக்கிறாங்க அவங்க.
நாடு இழந்து நகரம் இழந்து என்னுடைய காதலன் கண்ணிழந்து அதை பார்த்தாயா? அவருடைய தங்கை சுய நினைவையும் இழந்து உன் ஆலயத்தை தேடி ஓடி வந்திருக்கின்றோம் அம்மா.
அம்மா, தாயே, லோகமாதா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, உன்னை வணங்காத நாளே கிடையாது.
மகனே, மகனே, உண்மைதான்
எங்களை ஏம்மா இப்படி சோதிக்கிறீங்க அம்மா?
மகனே.
இரு கண்களை தெரியாமல் இந்த உலகத்தில் அனாதையாக ஒரு குருடனாக அலைகின்றேனே அம்மா. உடைய மனது கல்லாகி விட்டதா? நாங்கள் கத்தி கதறுவது உன் காதுகளுக்கு கேட்கவில்லையா? உடைய காதும் செவிடாகி விட்டதா அம்மா?
மகனே, எனக்கு 1000 விழிகளிலே உனக்கு 2 விழி அளிக்கின்றேன், பெற்றுக்கொள்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா, கண்டேன் முத்தன் கலிமுகம் உருவம் காண புஷ்பம்.
ஆஹா ஆஹா.
அம்மா.
தாயே, எனக்கு கண்ணொளி வந்து விட்டது. நான் கண்ணொளி வந்து விட்டது. நான் காண்பது கனவா அல்லது நினைவா? அம்மா, என்னை பத்தி கவலை இல்லம்மா. சின்ன சிறு வயதில் பெற்றெடுத்த தாய் தந்தை பிரிந்து, உடன் பிறந்த சகோதரர் பிரிந்து, இதோ பார்த்தனையா, சுய நினைவு இல்லாமல் பைத்தியமாக அலைகின்றாய் என்னுடைய தங்கச்சி. அவளையும் நீதான் காப்பாற்ற வேண்டும் அம்மா.
அவளை
தங்கச்சி, தங்கச்சி, அம்மனை பாருமா, சாமி கும்பிடுமா, உட்காருமா, உட்காருமா.
அப்படியே பார்க்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓர் யானை கன்றை உமையால் திருமகனை போர் யானை கற்பகத்தை பேணினார். வாராத சித்தி தரும் புத்தி தரும் புத்திர சம்பத்து தரும்
வரும் சம்பத்தும் தரும்.
சித்தி தரும் புத்தி தரும் உண்டானே.
சுழி போட்டு தொடங்கி பிள்ளையார்
போட்டு செயல் எதுவோ தொடங்கி பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவோ தொடங்கி அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவோ தொடங்கி.
ஆண்டவா இறைவா,
அழியாத பெருசெல்வம் அவனே, அழியாத
அழியாத பெருசெல்வம் அவனே, பிள்ளையார் இந்த ஆனந்த
தில்லையானந்த கூத்தனின் மகனே பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவோ
கூத்தனின் மகனே, தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவோ தொடங்கு. ஆண்டவா இறைவா,
வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான்.
கைப்பிடிக்க துடித்தான்.
வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்டான் அண்ணனையே நினைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திகைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திகைத்தான்.
மறுகணத்தினிலே
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவோ தொடங்கி, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவோ தொடங்கி. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்.
அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன்னின்று தடுக்கும்.
நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயராவும் அவன் முன் தடுக்கும்.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன்னின்று தடுக்கும். அஞ்சேலில் ஒரு பாதம் எடுக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஜொலிக்கும்.
அவன் அசந்து வர அருள்மணிகள் ஜொலிக்கும்.
அசைந்து வர அருள்மணிகள் ஜொலிக்கும்.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவோ தொடங்கி.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அம்மா தாயே, அது மட்டுமா, இந்த கமலபுத்தூர் கிராம மக்கள் அனைவரும் உடைய பிள்ளை அந்த விநாயக பெருமானுக்கு சிறப்பான ஒரு ஆலயத்தை அமைத்து மகா கும்பாபிஷேகம் நடத்தி 48வது நாள் இந்த மண்டல பூஜையும் சிறப்பாக நடத்தினார்கள்.
மகனே, மகனே,
உன்னையும் உடைய மகனையும் வணங்கி வருகின்ற இந்த கிராம மக்கள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் எல்லா செல்வம் பெற்று நலமாக வாழ உன்னுடைய அருள் இந்த கிராம மக்களுக்கு என்றோ நிலைத்து நிற்க வேண்டும் தாயி.
அப்படி வைக்கிறேன். ஓ
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அம்மா, அது மட்டும் கிடையாது, எப்படி எங்க பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்தாயோ அதுபோல எனக்காக அவரும் அவருக்காக நானும் வாழ்ந்து வருகின்றேன்.
சேர்த்தினே.
உங்கள் முன்னிலையிலே எங்களுக்கு திருமணம் நடைபெறட்டும் அம்மா.
அப்படியா
அம்மா முத்தழகி, எப்படியோ இந்த தாயின் அருளால் எனக்கு கண்ணொளி கிடைத்து விட்டது.
மகனே?
உனக்கும் பித்து தெளிந்து விட்டது.
ஆமா மாமா, உண்மைதான் உண்மைதான்.
இருந்தாலும் நமக்கோ இந்த நிலை என்றால் நம்முடைய அண்ணனுடைய நிலைமை என்னானது ஒன்றுமே தெரியவில்லை அம்மா.
என்னானது என்று தெரியவில்லை அண்ணா.
என்ன அது ஏதோ சத்தம் கேட்கிறது, யாரது?
தம்பி, உங்களை எல்லாம் பிரிந்து விட்டு இப்பொழுது உங்களை நான் பார்த்து விட்டேனடா.
அண்ணா பார்த்தனையா, இந்த அன்னையின் அருளால் இழந்த கண்ணொளி மீண்டும் கிடைத்து விட்டது.
ஐயோ, உண்மைதானடா?
நம்முடைய தங்கைக்கும் பைத்தியம் தெளிந்து நல்ல குணமாகிவிட்டால் அதற்கு காரணமே இந்த அன்னை ஆதிபரா சக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உடைய அருள்தான்.
அம்மன் தானா?
இப்பொழுது நம்முடைய தங்கையின் இந்த நிலைக்கு ஆளான அவருக்கே நம்முடைய தங்கையை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அண்ணா.
அப்படியா? யார் அவன்?
தவறா
யார் இவன்?
யார் இவனா? ஐயா, நாடு ஏந்தி நகர ஏந்தி தன்னன் தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன் ஐயா. யாரு மற்ற அனாதையாக கொலை கொள்ளை கற்பழிப்பு அனைத்திலே ஈடுபட்டவன் ஐயா. நான்
பணம் கொள்ளையா?
அனைத்திலும் ஈடுபட்டு தங்களுடைய குடும்ப நிலையை கேட்ட பிறகு நன்றாக தெரிந்து கொண்டேன்.
என் தங்கைக்கு இந்த நிலைமை வர காரணம் நீயா?
காரணமே இவன் தான்.
அதிகாரம் விட மாட்டா உன்னை, விட மாட்டா உன்னை. ஆனா இந்த ஆசைக்காரா,
சரிண்ணா, என்னன்னா செய்வது? அவருக்கே நம்முடைய தங்கையை திருமணம் செய்து கொடுத்தலானா? கெட்டிமலை கெட்டிமலை கெட்டிமலம் அண்ணா. அது மட்டும் கிடையாது, வெளிநாட்டில் எனக்கு ஆதரவு தந்தவள் இந்த மாலா தான்.
உங்கள் இருவருக்கும் திருமணம் ஆகட்டுமாடா.
இருவருக்கும் திருமணம்.
என்னங்க
அவசரப்பட்டு விட்டனடா. நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
அப்படியா?
தம்பி, இதற்கெல்லாம் அந்த காரணம் அந்த படுபாவி விடக்கூடாது.
அந்த படுபாவி அவளை விடவே கூடாது.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி மயிலாடே வந்தாலாம் மயிலாடே வந்தாலாம் மச்சான பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு. ஆமா மாமா, நம்ம தான் அயல்நாட்டுக்கு போக போறோம். இது என் சக்கரத்துக்குலாம் இங்கே கிடக்குறாங்க. நீங்களாம் வீட்டுக்கு போல உள்ள போக சொல்லலாம். என்ன கிடக்குது?
என்ன பிச்சைக்கார வாசனை அடிக்குது?
இப்பதான் நான் ஃப்ரீயான நீ இப்பவே அயல்நாட்டுக்கு போக போறேன்.
என்னங்க இப்ப கூட வாங்க.
இப்பதான் எனக்கு கூடயே வரும்.
இதெல்லாம் காரணமே நீ தான்.
ஏய், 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 மாமா விட்டு எங்க போற? ஏய்,
ஐயோ
என்ன ஐயோ?
ஐயோ நாத்தனாரே, மாவலியோ
இந்த பார்,
இருடி இருடி, முடி வலிக்குது.
வா முடி.
நான் முடி பிடிச்சேன்.
அவன் எங்க?
இரு இருடி.
ஏய்
தாலி யார, தாலி யார, தாலி யார, யார் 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 கட்ட தாலி?
ஏய்
என்னங்க என்னங்க பாருங்க.
ஏய்
என்னங்க
யா, இந்த வர என்ன இங்க வாங்க.
என்னங்க என்ன பண்றீங்க?
இப்படி வா இப்படி.
ஆமா, அவ யாரு? ஒரு பெண்ணு. ஒரு பெண்ணை ஒரு ஆண் அடிச்சா நாட்டு மக்கள்லாம் தவறா பேசுவாங்க. அதனால உங்க தங்கச்சி கிட்ட கொடுத்து தகுந்த பரிசை நீ தான் கொடுக்கணும்.
யாரு நானா?
ஆமா கொடு.
டேய்
மாவலியோ மாவலி மாவலி பஜா புள்ள
எங்க?
பார் அறிவுறானு.
டேய் இந்த பார், குடுத்துருவேன் எல்லாருக்கும் நான் இப்போ எல்லாரும் சும்மா அடிக்கிறதா?
ஏய்,
ஐயோ பாருங்க ராஜா,
அவளுக்கு நெட்ட போச்சு.
யாரும் கேட்க மாட்டீங்களா? என்ன எப்படி அடிக்கிறா பாருங்க.
ஏய்
இது நம்ம வீட்டுக்கு வந்துரு.
பொல்லாத
ஐயோ,
குடும்பம் கேக்குது. ஏய் மானகட்ட பொண்ண உன்ன.
ஆமா, அவன் ஒழுங்கா இருந்தா, அவன் ஒழுங்கா இருந்தா.
அம்மா தாயே, எப்பா இந்த முடி மேல வந்துக்கிறது யாருமா?
ஐயோ.
ஐயோ.
நாகாட்டா கவுத்து தர மாட்டேன்.
எந்த ஊர் மாரியாத்தா?
தெரியுமா?
யாரம்மா?
நாத்தடிக்குது.
ஐயோ, நான் கேட்கல இல்லடி இதெல்லாம்.
நான் யார் தெரியுமா அடியே?
யாரம்மா?
வருவான் இருங்க அவன். நான் யார் தெரியுமா?
யாரு?
யார் தெரியுமா?
யாரு?
யாருமா?
நான் தாண்டி ஈரம் பிளேன வந்துக்கிறேன்.
ஏய், அதுக்கு நான் எதிர்படி இருக்கிற சீப்புடா.
என்னது?
நான் எதிர்க்க சீப்பு
அப்படியே ஒரே அடி.
வாரி மூட மாட்டா கட்டி.
எதிர்படி.
கறி வச்சிருங்க.
எம்மா, என்ன மாதிரி யாரும் வாழாதீங்க. நான் போயிட்டு வரேன். பஸ் வந்து பேச நேரம் கிடையாது.
எப்படியா எப்படியா பில்லு கொடுக்காத போறீங்க எப்படியா?
தானே உனக்கு சாகும்போது நான் தரமா பில்லு பையா? இது வரையும் என் கூட தான் வந்தேன். இனிமே என் கூட வந்து போய் சேர். வா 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 வா.
இனிமேல் என் நாட்டை ஆளுவதற்கு நான் தகுதியற்றவனாக போய்விட்டேன். இனிமேல் நீங்கள் இருவரும் நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்ய.